ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் விஜய் வந்து யமுனாவுக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரும்போது எங்கள் காவேரி ரொம்பவே எமோஷ்னலாக விஜய்கிட்ட பேசுகிறாரு. எங்கள் அப்பா இருந்து என்ன பண்ணுவாரோ அதை நீங்கள் பண்ணிட்டீங்க, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது எங்கள் விஜய், காவேரி இதுக்கெல்லாம் போய் எமோஷ்னல் ஆகுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நிஜமாவே எங்கள் இப்போதைக்கு உங்களை பார்த்தா எனக்கு எங்கள் அப்பா மாதிரி தான் தெரியுது. எங்கள் அப்பா தான் எங்களுக்காக எல்லா நல்லதுமே பண்ணுவார், எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுப்பாரு. அதே மாதிரி தான் இப்போ நீங்களும் என் குடும்பத்துக்காக நான் தான் வந்து மெனக்கெட்டு எல்லாமே பண்ணேன். ஆனால் இப்போ நீங்கள் ரொம்ப விஷயம் எங்கள் குடும்பத்துக்காக பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கண் கலங்குறாங்க. உடனே விஜய், என்ன காவேரி இப்படி போய் இது பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் காவேரி ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே எங்கள் விஜய், இதெல்லாம் நான் உனக்காக தான் பண்ணேன் அப்படிங்கிறது உனக்கு புரியலையா காவேரி? நீ சட்டுன்னு இப்படி உங்கள் அப்பாவோட இடத்துல என்னைய வைக்கிற, அப்போ என்னைய நீ வந்து ஒன்றுள்ள ஒருவன் அப்படின்னு சொல்லிட்டு நீ நினைக்கவே இல்லையா? இந்த மாதிரி என்னைய யாரோ ஒருத்தர் மாதிரி ட்ரீட் பண்ணுற, உங்கள் அப்பா மாதிரின்னு சொல்லிட்டியே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. இன்னுமே இவளுக்கு தான் புருஷன் தனக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாருங்கிற எண்ணமே வரலை. ஏதோ ரோட்டில் போகிறவன் தனக்கு ஹெல்ப் பண்ணிட்ட மாதிரி இப்படி தேங்க்ஸ்லாம் சொல்லிகிட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் யோசிக்கிறாரு. இவ எப்போ தான் நம்மளோட காதலை புரிய போகிறாளோ தெரியலையே, இவகிட்ட எப்படி நம்ம சொல்ல போகிறோன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது இங்கே எப்போவுமே ஒரு மாதிரி மூட் அவுட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. சரி காவேரி, நான் போய் என் ஃப்ரெண்டு நவீனை போய் பார்க்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்ன எதுக்காக போய் பார்க்க போகிறீங்கன்னு கேட்க, சும்மா தான் அவனை போய் பார்த்து பேசணும் போல் தோணுதுன்னு சொல்லிட்டு போக, இங்கே நவீனை பார்க்குறதுக்காக விஜய் போகிறாரு. அங்கே நவீனை பார்த்துட்டு அப்படியே சோகமாகவே இருக்கார். என்னடா ஏன் அப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைடா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உன்னோட வார்த்தையிலேயே வந்து ரொம்ப இது இல்லாமல் இருக்கே, சக்தியே இல்லாமல் இருக்கே, என்னாச்சு உன் பொண்டாட்டிக்கு உனக்கும் என்ன சண்டையா அப்படின்னு கேட்க, அப்படி இருந்தால் கூட பரவாயில்லடா, நீ வேற பேசாம இரு, அவள் இன்னுமே என்னைய புருஷனாகவே ஏற்றுக்கிற மாதிரி தெரியுது, அவனா சின்ன சின்னதுக்கும் என்கிட்ட thanks சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன்டா என்ன எதுக்கு thanks சொன்னாங்க தங்கச்சின்னு சொல்லிட்டு கேட்க, அதுவாடா அப்படின்னு சொல்லிட்டு போது இங்கே ஃபோன் வருது, இங்கே மெசேஜ் வருது ஃபோனில். எடுத்த விஜய் வந்து நவீன்கிட்ட பேசிட்டு மொபைலை ஓப்பன் பண்ணும்போது காவேரி கிட்டே இருந்து தான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்திருக்கு. இங்கே தேங்க்ஸ்ன்னு சொல்லி ஹார்ட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஸ்மைலி அனுப்பி விட்ருக்காங்க காவேரி. அதை பார்த்துட்டு விஜய்க்கு அப்படியே சந்தோஷம் தாங்க முடியல. உடனே அப்படியே நவீன் கேட்குறாரு, என்னடா அவ்வளோ நேரம் சேடாக இருந்தால் இப்போ என்னமோ ஃபோனை பார்த்துட்டு அப்படியே உன் முகமே 1000 வாட்ஸ் பல்ப் மாதிரி எரியுது, என்ன என்ன கதை, மொபைலில் யார், உன் பொண்டாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே ஆமாடா எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்ச, இங்கே பாருவேன் எனக்கு ஹார்ட் போட்டு ஸ்மைலி அனுப்பியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காட்ட, உடனே இங்கே ஆமாம் இதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நவீன் கேட்குறாரு. கேட்டோன்னே இங்கே விஜய் சொல்கிறாரு, என்னடா இவ்வளோ சாதாரணமாக ஆமான்னு சொல்லிட்டு சொல்கிற, ஹார்ட் போட்டு ஸ்மைலி அனுப்பியிருக்காருன்னு சொல்கிற, ஆமான்னு சொல்லிகிட்டு இருக்க, இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா எனக்கு, அவள் ஹார்ட் போட்டு எனக்கு அனுப்பியிருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே விஜயோட ஃப்ரெண்டு நவீன், என்னடா இது, இதெல்லாம் சாதாரணம், இதுக்கு போய் இப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்க, நீ எந்த காலத்தில் இருக்க, இப்போ பொண்ணுங்க ஹார்ட் போட்டு அனுப்புறதெல்லாம் பெரிய விஷயமா, இது நார்மலாக எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே கூட அனுப்பிக்கிறாங்க, என்ன நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்க, இதுக்கு போய் இவ்வளோ சந்தோஷப்படுற, என்னடா நீ இந்த கோமால கீமால இருந்துட்டு வந்திருக்கியான்னு சொல்லிட்டு எங்கள் விஜயை பார்த்து கலாய்க்க விஜய் செம்ம கடுப்பாகி, அப்படியாடா என்னடா சொல்கிற, இதெல்லாம் நார்மலாக தானா, நான் என்னமோ ஹார்ட் போட்டு அனுப்புவோம் என்னமோ நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே வந்து நவீன், நீ இப்படி புலம்புறதுக்கு போய் ஒழுங்காக காவேரிட்ட உன் மனசில் இருக்கிறத சொல்லு போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நவீன் சொல்கிறாரு. உடனே விஜய் சொல்கிறாரு, அதுக்கு தானடா எனக்கு பேச்சே வரமாட்டுது, அவகிட்ட போய் எப்படி ஆரம்பிக்கன்னு எனக்கு தெரியலடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே இங்கே நவீன் சொல்கிறாரு, என்னடா இப்படி உன் பொண்டாட்டி தானே அவங்க, அவங்கக்கிட்ட போய் இப்படி ஏன் நீ பயந்துட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, டே மச்சான் நீ ஏன் எனக்கு ஏதாவது ஐடியா கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நவீன் விஜய் கிட்ட காதுக்குள்ளே ஒரு ஐடியா சொல்கிறாரு. சூப்பர்டா மச்சான் சூப்பர்டா, நீ இதை செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்குள்ளே இப்போதைக்கு நீ என்ன சொன்ன, அவள் என்ன சொன்னா, காவேரி என்ன சொன்னா, அந்த மாதிரி நான் உங்களை எங்கள் அப்பா மாதிரி பார்க்குறேன்னு சொல்லிட்டு தானே சொன்னா, நீ இன்னுமே அவள் குடும்பத்துக்கு நல்லது பண்ணிக்கிட்டு சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்க, இன்னுமே உங்களுக்குள்ளே எந்த ஒரு ஐ கான்டாக்டுமே இல்லாமல் அப்படியே சப்புன்னு தான் உங்கள் லைஃப் போய்கிட்டு இருக்கு போல், நீ ஏதாவது பண்ணால் தானடா அவங்களுக்கும் கொஞ்சமாவது உன் மேலே லவ் ஏதாவது வரும், நீ இப்படியே அண்ணன் மாதிரி அப்பா மாதிரி ஏதாவது ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அவங்க எல்லாத்துக்கும் thanks சொல்லிவிட்டு நீங்கள் எனக்கு தெய்வம் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு டாட்டா காமிச்சிட்டு போயிடுவாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஏற்றி விட, என்னடா சொல்கிற, கண்டிப்பாக அப்போ இந்த ஐடியாவை ஒர்க் அவுட் பண்ணி தான் ஆகணுமா அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் நவீன் யோசனையே பண்ணாத, இன்னைக்கு நைட்டே இதை வந்து நீ இது பண்ணிடுற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நவீன் சொல்ல, உடனே எங்கள் விஜயும் ஓகேடான்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கிளம்பி போக, அதுக்காக இப்போ ஏன்டா போகிற அப்படின்னு கேட்க, டேய் நான் கிளம்புறேன்டான்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கிளம்பிடுறாரு. உடனே இங்கே கிளம்பி வீட்டுக்கு வந்தோடனே காவேரி, என்னங்க அதுக்குள்ளே வந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு அதனால நான் சீக்கிரம் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே காவேரியும் ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே ரூம்குள்ளே போகிறவரை நல்லா போய் ஒரு குளியலை போடுறாரு. நல்லா ஜில்லுன்னு ஜில் தண்ணியில் போய் நின்று நல்லா குளி குளின்னு குளிக்கிறாரு. நிறைய நேரம் நனைஞ்சு நனைஞ்சு குளிக்கிறாரு. பாத்ரூம்குள்ளே போனவர் ஒரு 2 மணி நேரமாக ஆள் வெளியவே வரல. இங்கே காவேரி பார்க்குறாங்க, என்ன ரூம்குள்ளே தானே வந்தார், இன்னுமா குளிக்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்களும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. 2-3 மணி நேரமாக குளிச்சுட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் வெளியே வர்றவர் அப்படியே வந்து ஈரத்தலையோடையே வந்து படுத்துடுறாரு. இங்கே படுத்தோடனே காவேரி என்ன இவருக்கு இவ்வளோ சீக்கிரம் இவர் படுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியும் பார்த்துட்டு சரி தாத்தாட்ட போய் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கலான்னு வெளியே போயிடுறாரு.
இங்கே விஜய் தூங்கி கிடக்கிறதுனால தாத்தா எங்கம்மா விஜய்ன்னு சொல்லிட்டு கேட்க, அவர் வந்தோடனே தூங்கிட்டார் தாத்தா, ஏன்னா தெரியல, நல்லா குளிச்சார் ரொம்ப நேரம் பார்த்தா தூங்க போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்படியாம்மா சரி அவனை தொந்தரவு பண்ண வேணாம், நம்ம எல்லாரும் சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு நைட்டு எல்லாரும் சாப்பிட்றாங்க. இங்கே காவேரி போய் ரூம்குள்ளே போக, என்னம்மா அவன் இன்னுமே வந்து சாப்பிட வரலையா அப்படின்னு கேட்க, என்னன்னு தெரில தாத்தா, சரி அவனை எழுப்ப வேணாம், அவன் நல்லா தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்லிடுறாரு. காவேரி ரூம்குள்ளே போகிறவங்க விஜய் வந்து கட்டி சுருட்டி படுத்து கிடக்கிறத பார்த்துட்டு என்ன அவர் இவ்வளோ நேரம் தூங்கவே மாட்டாருன்னு சொல்லிட்டு பக்கத்தில் போனால் எங்கள் விஜய் வந்து அப்படியே குளிரில் ஒரு மாதிரி ஆடிட்டு இருக்கிற மாதிரி அப்படியே பல்லெல்லாம் கிடுகிடுன்னு சொல்லிட்டு அப்படியே படுத்து குன்னி போய் கிடக்குறாரு. இங்கே காவேரி பார்த்துட்டு அச்சோச்சோ இவர் என்ன இப்படி கிடக்குறாரு, எதுவும் காய்ச்சல் கீச்சலா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி விஜயோட நெத்தியில தொட்டு பார்த்தா எங்கள் விஜய்க்கு அப்படியே நெருப்பாக கொதிக்குது. ஐயோ நான் அப்போவே நினச்சேன், 3 மணி நேரமாக பாத்ரூமில் நின்றுட்டு குளிச்சாரு, அப்போவே நினச்சேன் இவருக்கு என்ன இதெல்லாம் விளையாட்டம் போச்சு அப்படின்னு விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு எங்கள் எழுப்ப, எங்க எந்திரிக்கிறீங்களா இல்லையா எங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் விஜய் லைட்டாக கண் அப்படியே பாவம் போல் திறந்து பார்க்க, என்னங்க ஆச்சு ஏன் காய்ச்சலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் காவேரி ஒரு மாதிரி இருக்குது, தலையெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி ஐயோ வாங்க ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வெளியே பார்த்தியா எவ்வளோ மழையாக இருக்குன்னு, இந்த மழைக்குள்ள இப்போ நான் ஹாஸ்பிட்டல் வேற வரவா சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அப்படியே படுக்க ஆரம்பிச்சிடுறாரு. காவேரிக்கு மனசே கேட்கல, எங்க என்னங்க இப்படி கிடுகிடுன்னு ஆடுறீங்க, இப்போ எதுக்குங்க போய் நீங்கள் இவ்வளோ நேரம் குளிச்சிங்க, அப்போ ஏன் நான் நினச்சேன் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் என்னன்னு தெரில, எனக்கு நிறைய நேரம் எனக்கு குளிக்கணும் போல் இருந்துச்சு அதனால குளித்தேன், அதுக்காக இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே அதுக்காக ஈரத்தலையோடு இப்படி வந்து படுத்ததுனால தானே இப்போ காய்ச்சல் வந்துருச்சு, கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்கா அப்படின்னு சொல்ல, ஏய் காவேரி என்ன நீ இப்படிலாம் திட்டிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே சரி சரி பரவாயில்ல, நான் வேணா டாக்டரை வேணா வர சொல்லவா, நான் போய் தாத்தாட்ட சொல்கிறேன் ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு வெளியே போக, உடனே இங்கே விஜய் வந்து காவேரியோட கையை பிடிச்சிடுறாரு. உடனே காவேரி என்னங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதெல்லாம் தாத்தாட்டெலாம் சொல்ல வேணாம், தாத்தா ரொம்ப பயப்பட்டுருவார், எனக்கு சும்மா அப்படி நல்லா ரெஸ்ட் எடுத்தாலே எனக்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கு ஆவி பிடிச்சா கொஞ்சம் சரியாயிரும்னு தோணுதுன்னு சொல்ல, சரி நான் போய் சுடுதண்ணி வச்சு கொண்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து சுடுதண்ணிலாம் போட்டு கொண்டுட்டு வர்றாங்க. இங்கே பெட்ஷீட்டெல்லாம் விஜய்க்கு போட்டு விட விஜய் வந்து பெட்ஷீட்டுக்குள்ளே போய் இருந்துட்டு, ஐயோ என்னால் முடியல காவேரி, என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்க என்ன முடியலை, நீங்கள் என்ன குழந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியும் பெட்ஷீட்டுக்குள்ளே போய் அந்த ஆவி பிடிக்கும்போது ஹெல்ப் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க நல்லா மூச்சு இழுத்து விடுங்க, அப்போ தான் இங்கே தலையில் உள்ள பாரம்லாம் இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, விஜய் வந்து அந்த பெட்ஷீட்டுக்குள்ளே போய் உட்காந்துட்டு இங்கே ஆவி பிடிக்கிறாரோ இல்லையோ இங்கே காவேரியை அப்படியே குறுகுறுன்னு பார்த்துட்ருக்கேன். காவேரி டக்குன்னு விஜயை பார்க்கும்போது விஜய் ஆவி பிடிக்கிற மாதிரி அப்படியே நடிச்சிடுறாரு. இங்கே திரும்ப திரும்ப அப்படி பண்ணும்போது காவேரி கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, எதுக்கு என்னையா பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கேட்க, ஏ அப்படிலாம் இல்லை, நான் எப்போ உன்னைய பார்த்தேன்னு சொல்லிட்டு, ஐயோ இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம இதுக்குள்ளே இருந்தால் கண்டிப்பாக நம்மளை கண்டுபிடிச்சிருவான், இந்த வெக்கம் வேற நம்மளால் தாங்க முடியல காவேரி, இதுக்கு மேலே எனக்கு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்து அந்த ஆவி பிடிக்கிற அந்த சட்டி எல்லாத்தையும் தூக்கி தனியாக வச்சுட்டு, சரி நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் படுக்க, ரொம்ப குளிருது அப்படின்னு சொல்லிட்டு கிடுகிடுன்னு ஆடுறாரு. என்ன காவேரி நீ வேது பிடிக்கலாம் ஆவி பிடிக்கலான்னு சொல்லிட்டு சொன்ன, அதுவுமே வந்து கேட்கவே இல்லை. இப்போ எனக்கு கிடுகிடுன்னு பல்லுலாம் ஆடுது, பல்லாம் கலண்டு விழுந்துரும் போலன்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி பக்கத்தில் ரொம்ப ஒட்டி அப்படியே வந்து பக்கத்தில் ஒட்டி இருந்துக்கிறாரு. காவேரிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன அவர் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு, ரொம்ப குளிராக இருக்கனால இப்படி பண்ணுறாரு போல் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி நினைக்க உடனே விஜய் கேட்குறாரு, இதுக்கு இன்னொரு வழி இருக்குது, அதை வேணால் நான் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணால் நெருப்பு எதையாவது கொண்டுட்டு வந்து இதுக்குள்ளே எரிச்சு விடவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஐயையோ நீ என்ன விட்டால் ரூமையே கொளுத்தி விட்ருவ போல, இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை, நான் கொஞ்சமாக ட்ரிங்க் பண்ணிக்கிறவா, அது பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் அந்த குளிருக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், வெளியில் மழையாக வேறு இருக்குது, கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு இஷ்டம் இல்லைன்னா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல உடனே காவேரியும் சரி நானுமே கேள்விப்பட்டிருக்கேன் அந்த டைமில் கொஞ்சமாக ட்ரிங்க் பண்ணுங்கள் சரியா, அப்போனா கொஞ்சம் தலைவலிலாம் போகும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதே மாதிரி குளிருக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு வேறு நீங்கள் சொல்கிறீங்க, இதில் எனக்கு என்ன இருக்குது, நீங்கள் வேணால் கொஞ்சோண்டு ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி பேசாமல் இருந்துடுறாங்க. அந்த இதை மட்டும் கொஞ்சம் எடுத்து கொடுக்குறியான்னு சொல்லிட்டு கிளாஸ்லாம் எடுத்து இங்கே காவேரி தான் எடுத்து கொடுக்குறாங்க. விஜயும் கொஞ்சோண்டு நிறையாலாம் குடிக்காமல் கொஞ்சோண்டு எப்பவும் போல் குடிச்சிட்டு இங்கே பக்கத்தில் படுக்கிறாரு. படுத்தோன்னே இப்போ கொஞ்சம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்கா, இப்போ கொஞ்சம் பெட்டராக தான் ஃபீல் பண்ணுறேன், ஆனாலும் கொஞ்சம் குளிராக தான் இருக்குன்னு சொல்லிட்டு இது பண்ண இங்கே காவேரி லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு பக்கத்தில் வந்து படுத்துடுறாங்க. ஏன் விஜய் வந்து ரொம்ப குளிரில் கிடுகிடுன்னு ஆடுறாரு. ஏங்க என்னங்க இப்படி ஆடுறீங்க, நம்ம ஹாஸ்பிட்டல் போடுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒன்றும் தப்பாக எடுத்துக்கலைன்னா நான் உன் பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, பக்கத்தில் என்ன சொல்கிறீங்க நீங்கள் இன்றைக்கி ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டீங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் இப்படி உன் மேலே இப்படி சாஞ்சிக்கிற மட்டும் செய்யவா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எனக்கு குளிர் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும், அதுக்கு தான், நீ தப்பாக எடுத்துக்கலைனா அப்படின்னு சொன்னால் உடனே எங்கள் காவேரியும் இதெல்லாம் என்ன இருக்குது சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் விஜய் பக்கத்தில் ரொம்ப பக்கத்துலேயே வந்து நெருக்கமாக அவங்களுமே படுத்துக்கிறாங்க. விஜய் வந்து தன்னோட தலையெடுத்து எங்கள் காவேரியோட ஷோல்டரில் அப்படியே போட்டுட்டு அப்படியே படுத்து கிடக்குறாரு. ஒரு கட்டத்தில் கொஞ்சம் அப்படியே நைஸாக நழுவி எங்கள் காவேரியோட ஷோல்டருக்கு கொஞ்சம் கீழே அப்படியே வந்து அப்படியே ஹக் பண்ணிட்டு அப்படியே படுத்து கிடக்குறாரு. ரொம்ப குளிருது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல எங்கள் காவேரிக்கு அப்படியே ஒரு மாதிரி படபட படபடன்னு வேர்த்தே போயிடுது. இவர் குளிரில் நடுங்க இங்கே காவேரிக்கு அப்படியே சுல்லுன்னு வேர்த்துருது. ஐயோ நம்மளுக்கு ஒரு மாதிரியா இருக்கே, இவர் என்ன இப்படி பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவரை இப்போ காய்ச்சலாக வேறு இருக்குது, இவரை ஒன்றும் சொல்லவும் முடியாது, இப்போ நம்ம எதாவது சொல்லிட்டோம்னா அதுக்கு வேறு ஏதாவது சொல்லுவார், உனக்கு அப்போ ஏதோ ஒரு மாதிரி இருக்குன்னா அப்போ நீ ஏதோ ஃபீல் பண்ணுற, உன் மனசில் ஏதோ தப்பான எண்ணம் இருக்குது, அதனால தான் நீ இப்படிலாம் வந்து நடந்துக்கிற, உன் மனசில் ஒன்றுமே இல்லைன்னா நீ பாட்டுக்கு கேஷுவலாக இருக்க வேண்டியதானேன்னு சொல்லிட்டு அதுக்கும் வேறு லெசன் எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி நினைக்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது, இன்னும் ஒரு நைட்டு கொஞ்சம் நேரம் தானே, இன்னும் ஒரு 5 மணி நேரம் தான் இருக்குது, அதை அப்படியே கடத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தூங்குற வரை தானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இங்கே விஜய்க்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. பரவாயில்லடா நவீன், உனக்கும் மூளை இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இது எல்லாமே நவீன் கொடுத்த பிளான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க.
பரவாயில்லடா, இவ்வளோ க்ளோஸாக காவேரியோட எனக்கு இருந்தது இதுவே எனக்கு போதும், இதையே நான் இன்னும் ஒரு 5-6 மாதத்துக்கு இதையே நினச்சி சந்தோஷமாக வாழ்ந்துருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை திரும்ப நல்லா கட்டி பிடிக்கிறாங்க. உடனே காவேரி ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நெளிகிறாங்க. உடனே இங்கே விஜய் ரொம்ப குளிருது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நிஜமாவே இவருக்கு ரொம்ப தான் குளிருது போல் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பைத்தியம் மாதிரி இவரை நம்பிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் விஜய் வந்து ட்ரிங்க் பண்ணியிருந்ததுனால அவரே வந்து ஒரு கட்டத்தில் நல்லா முழிச்சிருக்க முடியாமல் அப்படியே வந்து காவேரியோட ஷோல்டர் மேலே அப்படியே சாஞ்சு தூங்கியே போயிடுறாரு. காவேரிக்கு தெரியுது இவர் நல்லாவே தூங்கிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே விஜய் வந்து திரும்ப இதுவரை விஜய் வந்து காவேரியை தான் கட்டி பிடிச்சிருந்தாங்க. காவேரியோட கை சும்மா தான் இருந்துச்சு. டக்குன்னு காவேரி வந்து விஜயோட ஷோல்டர் மேலே நல்லா கை போட்டு இறுக்கி கட்டி பிடிச்சி இங்கே நெத்தியிலேயே வந்து விஜய்க்கு கிஸ் பண்ணுறாங்க. அந்த டைமில் விஜய் நல்லாவே தூங்கி போயிடுறாரு. விஜய்க்கு சுத்தமாக வந்து எந்த உணர்ச்சியுமே இல்லாமல் நல்லா தூங்குறாரு. இங்கே காவேரி கிஸ் பண்ணிவிட்டு அவங்க நினைக்கிறாங்க, இதே மாதிரி கடைசி வரை என் கூட நீங்கள் இருந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே இந்த ஃபீலிங்ஸை ரொம்பவே வந்து லவ் பண்ணுறேன், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆனால் இதை நீங்கள் முழிச்சிருக்கும் போது என்னால் பண்ணவே முடியலை, என்னையே நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே ஒரு குழந்தைய பார்க்குற மாதிரி விஜயோட கன்னத்தை தன்னோட கையால் அப்படியே வருடி பார்த்து தலையெல்லாம் கோதி விடுறாங்க. தலையை கோதி விடும்போது விஜய் டக்குன்னு ஒரு கட்டத்தில் அப்படியே முழிச்சிடுறாரு. இங்கே காவேரியோட கை வந்து விஜயோட தலை மேலே இருக்க இங்கே விஜய் வந்து லைட்டாக முழிச்சு பார்த்து விஜய் காவேரியை பார்த்து அப்படியே சிரிக்கிறாரு. என்ன காவேரி என்னை என்னமோ டச் பண்ணுற மாதிரி இருக்குன்னு அந்த போதையிலையுமே கேட்க, எங்கள் காவேரி டக்குன்னு கை எடுக்க போக, ஆஹா கை எடுக்காத, இதே மாதிரியே பண்ணு, அப்போ தான் எனக்கு நல்லா தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து கையெடுத்து திரும்ப அப்படியே கோதி விட சொல்கிறாரு. எங்கள் காவேரியும் தன்னோட குழந்தைய கோதி விடுற மாதிரி அப்படியே தலைமுடி அப்படியே வருடி விடுறாங்க. விஜய் அப்படியே தூங்கி போயிடுறாரு. காலையில் விடியுது. ரெண்டு பேருமே வந்து பக்கத்தில் பக்கத்தில் தூங்கி கிடக்குறாங்க. விஜய் வந்து இவங்க தொட்டு பார்க்குறாங்க. காவேரி தான் ஃபஸ்ட்டே முழிக்கிறாங்க. விஜய் தொட்டு பார்க்குறாங்க. காய்ச்சல் வந்து குறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. பரவாயில்ல, கொஞ்சம் வேது பிடிச்சதுனாலயே என்னமோ இவருக்கு கொஞ்சம் சரியாயிருச்சு போல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. கையை வச்சு தொட்டு பார்க்கும்போது விஜய் டக்குன்னு முழிச்சிடுறாரு. என்ன சரியாயிடுச்சா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே விஜய்க்கு அப்படியே கண்ணை கட்டிட்டு வருது. நைட் அடித்த ட்ரிங்க் வேறு அப்படியே இது பண்ணி ஞாபகத்துக்கு வருது. நைட்டு காவேரி வந்து அப்படியே பேசாமல் இருந்ததையும் இங்கே இவர் காவேரியோட ஷோல்டரில் படுத்து கிடந்தது எல்லாமே ஞாபகம் வருது. லைட்டாக சிரிச்சுட்டு, என்ன சிரிக்கிறீங்க, சரியாயிடுச்சு போல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை காவேரி எனக்கு தலை வலிக்கிற மாதிரியே இருக்குது, இன்னுமே எனக்கு குளிருது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாவம் போல் மூஞ்சி வச்சுட்டு நைட்டு மாதிரியே நான் திரும்ப மேலே அப்படியே படுத்துக்கிறவா, அன்னைக்கு ஆஃபீஸ் போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விஜய் சொல்ல, உடனே காவேரி அப்படியே கண்ணுலேயே குத்திடுவேன் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு சரியாயிடுச்சு, உங்கள் தலையெல்லாம் சுடவே இல்லை, என்னை விட்டால் வந்து இன்றைக்கி நீ ஃபுல்லுமே வந்து நல்லா தூங்குவீங்க போல், ஒழுங்காக எந்திரிச்சு ரெடியாகிற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன காவேரி இப்படி சொல்கிற, இங்கே பாரு என் பல்லு கூட ஆடுதுகள்னு சொல்லிட்டு சும்மா வேணுக்குன்னே பல்ல வேணும்னு ஆட்டி காட்டுறாரு. உடனே காவேரி எல்லாமே நடிப்புன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, ஒழுங்கு மரியாதையாக கிளம்புங்க, என்ன இப்படி சோம்பேறித்தனமாக இருக்கிறீங்க, வேணுக்குன்னே தான் நீங்கள் இப்படிலாம் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, விட்டால் நானே என்னமோ ரொம்ப நேரம் குளிச்சு இப்படி எனக்கு குளிர் ஜுரம் வர வச்சு உன் மடியில் படுத்து கிடக்கிறதுக்கு ஆசைப்பட்ட மாதிரி பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி அப்போ தான் கேட்குறாங்க, ரொம்ப நேரம் யோசிக்கிறாங்க. ஓ இப்போ தான் எனக்கு புரியுது, இதுக்கு தான் நீங்கள் பிளான் போட்டு இந்த மாதிரி பண்ணீங்கன்னு இப்போ எனக்கு நல்லாவே புரியுதுன்னு சொல்ல, என்னை என்ன வேறு யாரும் ஆம்பளைங்க மாதிரி என்னை நினச்சியா, இந்த மாதிரிலாம் நான் நடந்துக்கிறவே மாட்டேன், எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே செய்யாது, ஆனால் எனக்கு இப்போ காய்ச்சலாக தான் இருக்குது நிஜமாக காவேரி, இங்கே வேணால் தொட்டு பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தில் இங்கே கையை வைக்க சொல்கிறாங்க. பார்த்தா இங்கே காவேரி கழுத்துலாம் நல்லா ஜில்லுன்னு தான் இருக்குது, எந்திரிச்சிருங்க இல்லை மண்டையை உடச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் ஐயோ நம்பவே மாட்றாளே, அப்படியே தூங்கி கிடக்கிற மாதிரியாவது நடிச்சிருக்கலாம் இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, சரி இன்னொரு நாள் மாட்டாமையா போவா, அப்போ பார்த்துக்குருவோம், நம்ம நவீன் தான் இருக்கானே, அவன்கிட்ட போய் இன்னொரு ஐடியா ஏதாவது கேட்டு அந்த ஐடியாவை எக்ஸிக்யூட் பண்ணிட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே நைஸாக எந்திரிக்கிறாரு. எந்திரிக்கும் போது என் கால் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மறுபடியும் காவேரி மேலே விழுந்துடுறாரு. காவேரி நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ என்ன நீங்களாம் நல்லா நின்றுருக்கலாம், தேவையில்லாமல் வேணுக்குன்னு தானே அப்படி பண்ணுறீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை, ஏங்க நீங்கள் நிஜமாக தான் இப்படிலாம் வழுக்கி விழுகுறீங்களா இல்லை சும்மா நடிக்கிறீங்களா, வர வர நீங்கள் நடிக்கிறீங்களா இல்லை ஒரிஜினலாகவே இப்படி தானேன்னு எனக்கு புரியவே மாட்டுதுன்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் புரியாத வர சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப இவர் பாட்டுக்கு பாத்ரூம்குள்ளே போக, இங்கே பாருங்கள் 10 நிமிஷத்துக்குள்ளே போய் வெளியே வர்றீங்க, திரும்ப போய் 3 மணி நேரம் 4 மணி நேரம் நின்றுட்டு இருந்தீங்க அவ்வளோதான் பார்த்துக்கோங்க, அப்புறம் நான் உள்ளே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, உடனே விஜய் ஓ அப்படியா, அப்போ சரி, அப்போ நான் ரொம்ப நேரமே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அப்போ தானே நீ வருவ உள்ள அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் நக்கலாக சிரிக்க, உடனே காவேரியும் வர வர உங்கள் அலும்பு தாங்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உன்னோட இதுதான் தாங்க முடியல, உனக்கு கொஞ்சம் கூட ஒன்றுமே புரிய மாட்டேது, சரியான மக்கு பிளாஸ்திரியாக இருக்க காவேரி நீ, முதல்ல எல்லாம் நான் தான் இப்படி இருந்தேன், இப்போ நான் எவ்வளவோ மாறிட்டேன், இப்போ நீ தான் இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. இங்கே உள்ளே போனதுக்கப்புறம் காவேரி இங்கே விஜய் சொன்னதை நினச்சி சிரிச்சிட்டு இருக்காங்க. நான் உள்ளே போனதுக்கப்புறம் அப்போ நீ வருவில அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை நினச்சி இங்கே காவேரிக்கு சிரிப்பும் வெக்கமும் தாங்க முடியலை. இவர் நிஜத்துக்குமே நம்மளை விரும்ப ஆரம்பிச்சிட்டாரா என்னென்ன ஒன்றுமே தெரியலையே, நம்ம ஒன்றுமே பேச வேணாம், அவரை இப்படியே மண்டையை போட்டு உடச்சிக்கிட்டு நம்மக்கிட்ட ஒட்டி வர்றதுக்கு என்னென்ன பிளான்லாம் பண்ணுறாருன்னு அதை கொஞ்ச நாள் நம்மளும் ரசிப்போம். இது கூட நல்லா தான் இருக்குது, என்ன நம்ம ஒன்றுமே புரியாத மாதிரி இருந்தால் தான் அவர் மனசில் உள்ள லவ் எல்லாமே வெளியே வரும். ஒரு கட்டத்தில் அவராகவே பைத்தியம் பிடிச்சி இப்போ என்ன தாண்டி சொல்ல வர்ற அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காவது ஒரு நாள் சொல்லத்தானே ஆகணும், இன்னும் 2 மாதம் டைம் இருக்குது, அது வரை நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க.
அதுக்கப்புறம் விஜய் வெளியே வந்துடுறாரு. என்ன மேடம் என்னமோ நீங்களா நினச்சி என்னமோ சிரிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல, இல்லைங்க ஒன்றும் இல்லை அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் சொல்கிறாரு, இந்த ஆம்பளைங்க மனசில் உள்ளது கூட டக்குன்னு எல்லாமே சொல்லிடுவோம், ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு ஒன்றுமே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே நான் கிளம்ப போகிறேன், நம்ம ஆஃபீஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே உனக்கு தெரிஞ்சதெல்லாம் இது மட்டும்தானே, போ போய் கிளம்பு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எங்கள் காவேரியுமே சிரிச்சுட்டே உள்ளே போகிறாங்க.